கொடுமுடி அணையிலிருந்து இந்த மாதம் பதிமூணாம் தேதி கார் சாகுபடிக்காக தண்ணீர் திறந்து விட்டாங்க. இப்போ திறந்து விடப்பட்ட தண்ணீர் சில குளங்களுக்கு போயிட்டு இருக்குது. எங்களுடைய ராதாபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பண்டார பெருங்குளம், அதாவது இந்த கொடுமுடி அணையிலிருந்து வரக்கூடிய வடமலையான் காலுக்கு நேராக வரக்கூடிய தண்ணியே இந்த பண்டார பெருங்குளத்துக்கு தான் வரணும். அதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த காலு. இந்த காலுக்கு வந்து முக்கியமான ஒரு பெரிய குளமாக இருக்கக்கூடியதும் இந்த பண்டார பெருங்குளம் தான் இருக்குது. இந்த குளத்துக்கு தண்ணி வந்தாலே இந்த குளத்தை நம்பி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிராமங்களுக்கு குடிதண்ணி பிரச்சனை வந்து தீரும். நிலத்தடி நீர் மட்டம் பெரிய லெவலில் உயரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கிணறுகள் வந்து இப்போ தண்ணி இல்லாமல் வறண்டு கிடக்கு. இந்த கிணறுகளுக்கும் நீர் மட்டம் உயரும். அதனால இந்த கார் சாகுபடிக்கு நம்பி இருக்கக்கூடிய இந்த விவசாயிகளுக்காகவும் குடி தண்ணியை நம்பி இருக்கக்கூடிய இந்த பொதுமக்களுக்காகவும் எங்களுக்கு பண்டார பெருங்குளத்திற்கு வந்து உத்தரவு தண்ணி எங்களுக்கு வந்து வேணும்னு சொல்லி வள்ளியூர் நீர்வளத்துறை ஆதார அமைப்பு பொதுப்பணித்துறை அவங்க அலுவலகத்தில் வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு மனு கொடுத்து நாங்கள் கேட்டிருக்கிறோம். இந்த தண்ணி எங்களுக்கு வந்து ஒரு உத்தரவு தண்ணி தந்தால் மட்டும்தான் எங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளுக்கும் சரி, மற்றபடி விவசாயிகளுக்கும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இதுக்கு அதிகாரிகள் வந்து நிச்சயமாக வந்து உத்தரவிட்டு எங்களுக்கு அந்த உத்தரவு தண்ணியை வழங்குவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம்.
ரெண்டு மூணு நேரம் எடுக்கும். திருத்துக்குடி சர்வே பண்ணிலாவது தண்ணி கொடுக்கணும்.
ஆ, அதான் அது கூட கொடுக்க மாட்டாங்கல்ல, அதெல்லாம் பெரிய ஒரு.
அதான் நெடுங்குளத்துக்கே நிறைய தண்ணி கொடுத்தாங்க.